அனைவருக்கும் வணக்கம். அறிவு இலக்கியம் 10. தாயின் கருவறையே திருக்கோவில் கருவறை. அன்பர்களே, இதை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது. எப்பொழுதும் என்னுடைய மனைவிக்கு இந்த அம்மை என்ற ஒரு இது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அம்மை போடும்ல, அதாவது கன்னத்தில் ஒரு அம்மை போடும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து என்னுடைய மனைவிக்கு பார்த்தீங்கன்னா நான் திருமணம் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவங்களுக்கு அடிக்கடி அது வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் பத்தியமாக இருந்தோம்னா சரியாயிடும், திரும்ப வரும், திரும்ப சரியாயிடும். இப்படியே தொடர்ந்து இருந்தது. அப்போ பெரியவங்களாம் சொன்னாங்க, இது அம்மை அடிக்கடி போட்டுட்டு இருக்கிறதுனால நீங்கள் சமயபுரம் ஒரு முறை கூட்டிகிட்டு போங்க உங்கள் மனைவியை அப்படின்னு சொல்லி எனக்கு ஆலோசனை சொன்னாங்க. ஏன்னா நான் அவளுடைய ஊரும் வந்து திருச்சி தான். என்னுடைய மாமனார் மாமியார் இருப்பது திருச்சி. அதனால் திருச்சிக்கு பக்கம் தானே. அப்போ ஒரு முறை நான் ஊருக்கு அழைச்சிட்டு போயிட்டு, சரி நம்ம எல்லாம் பெரியவங்களாம் சொன்னாங்களே, சரி நம்ம அழைச்சிட்டு இவளை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமயபுரம் கூட்டிகிட்டு போகிறேன். இப்போது அங்கே வழியில் போகிறோம். வழியில் போகும்போது எல்லா பெண்களும் பார்த்தீங்கன்னா பயபக்தியாக அங்கே உள்ளுக்கு போய் அந்த தரிசனத்தை அவங்க கருவறையில் இருக்கக்கூடிய அந்த அம்மனை தரிசனம் பண்ணுறாங்க. என்னுடைய மனைவி எப்பொழுதுமே அவளுக்கு அந்த வழிபாடு செய்யக்கூடிய அந்த பழக்கமே கிடையாது. அவள் எப்பொழுதும் இறை வழிபாடு செய்ய மாட்டா. அவள்கிட்ட கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஒரே வார்த்தை சொல்லுவான், நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன், பிள்ளைகளை அருமையாக பார்த்துக்கிறேன், என்னை சூழ்ந்து பார்த்தீங்கன்னா பூனைக்குட்டி, நாய், இப்படி பல உயிர்களுக்கு நான் ஜீவகாரணியம் உணவு கொடுத்து அதை பார்த்துட்டு இருக்கிறேன், யாருடைய மனசையும் நான் புண்படாமல் வாழ்கிறேன், இதுக்கு மேலே ஒரு வழிபாடு இருக்குதா அப்படின்னு கேட்பான். அப்போ இவ ஒரு யதார்த்தமாக போகிறான். அந்த கருவறை போகும்போது கையெடுத்து கும்பிடணுங்கிற அந்த எண்ணமே அவளுக்குள்ளே இல்லை. அப்படியே யதார்த்தமாக போய் நிற்கிறான், அப்படி பார்க்குறான், அந்த கருவறையை தெய்வத்தை பார்த்துட்டு அப்படி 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 போகிறான். நான் பின்னாடி வரேன். அப்போ எனக்கு மனசில் என்ன உறுத்துதுன்னா, என்னடா இது, நம்ம எல்லா பெண்களும் கையெடுத்து கும்பிட்டு ஒரு மரியாதை செலுத்துகிறாங்க, நம்ம மனைவி இப்படி போகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்தை பார்த்து உடனே நான் பின்னாடி போன உடனே தெய்வத்தை, என்னுடைய மனைவியை நீங்கள் மன்னிச்சிருங்க, என்னுடைய மனைவியை தாயே மன்னிச்சிரு, அவளுக்கு அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை, அதனால் அவள் வணங்காமல் போயிருக்கலாம், நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு ஒரு உணர்வு பூர்வமாக மனசுக்குள்ளே நான் நினைக்கிறேன். அப்போ அந்த தாய், அந்த அந்த அம்மன், அந்த சமயபுர தாய் பேசுது, உள்ளுக்குள்ளே பேசுது, என்ன உன் மனைவி இவ்வளோ ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறா அப்படின்னு அது ஆச்சரியமா பேசுது. எனக்கு அந்த கோவிச்சு அந்த அந்த தெய்வம் கோவித்து கொண்டதா அப்படின்னு எனக்குள்ள நான் நினைக்கிறேன். அந்த அந்த தெய்வம் இவளை வியப்பாக அது பார்க்கிறது. அப்பொழுதுதான் அந்த தாய் உணர்த்துகிறாள், அந்த அந்த தெய்வம் சொல்கிறது, உன் மனைவி என்ன நினைக்கிறார் என்று, நீ என்ன கருவறைக்குள் இருக்கிறாய், எனக்குள்ளே ஒரு கருவறை இருக்கிறது என்று அந்த ஆன்ம பலம் அவ்வாறு என்னை பார்க்கிறது என்று அந்த தெய்வம் பேசுகிறது. அப்பொழுதுதான் எனக்கு தெரிந்தது, நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு கருவறை, அதாவது ஜன்னல் வைக்காத ஒரு இருட்டு அறையை எப்படி எதனால் உருவாக்கினார்கள் என்று சொன்னால், நாம் அனைவரும் எங்கிருந்து வந்தோம்? தாயினுடைய கருவறைக்குள் தான் உருவானோம். இந்த உயிர் எங்கிருந்து உருவானது? தாயினுடைய கருவறைக்குள். இந்த உடல் உறுப்புகள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எத்தனை உறுப்புகள், எத்தனை செல்கள் உருவாக்கப்பட்டு ஒரு இருட்டு அறைக்குள் இருந்துதான் நாம் அனைவரும் வெளியே வந்திருக்கிறோம். அதை அந்த தாய் உணர்த்துகிறாள். எல்லா பெண்களுக்குள்ளும் நான் கருவறைக்குள் இருக்கிறேன், ஆனால் எல்லா பெண்களுக்குள்ளும் நான் அந்த கருப்பை என்று இருக்கிறது. அந்த கருப்பை தான் என்னுடைய கருவறையாக இருக்கிறது. ஆகவே இந்த கோயில்களுடைய கருவறை அனைத்துமே பெண்களுடைய கருப்பை. ஆகவே பிரபஞ்சத்தினுடைய அனைத்து இறைவெளி, அந்த இருள்வெளிதான் ஒரு கருவறையாக வடிவமைக்கப்பட்டு அதுக்குள் ஒரு தெய்வத்தை வைத்து வழிபாடு செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று அந்த தெய்வம் எனக்கு உணர்த்தியது. ஆகவே நாம் அதை எப்படி உணர வேண்டும் என்று சொன்னால், தாயினுடைய கருவறை திருக்கோவில் கருவறையாக இருப்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அவ்வாறு உணர்ந்தால்தான் நம்மளுடைய பிறவி பயனை நாம் உணர முடியும், நம் பிரச்சனையை தீர்க்க முடியும். நன்றி.